வெள்ளை காட்டுங்க அப்படியே நல்ல.
மறக்காம இருக்கா அந்த லைக் பட்டனையும் தட்டி போட்டு சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி போட்டு தொடர்ந்து காணொலியை பாருங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம்.
இந்த காணொலியில நீங்கள் பார்க்க போறது இரட்டையர்களின் பிறந்த நாள் கொண்டாட்டம். இரட்டிப்பு மகிழ்ச்சியோட உங்களை பார்க்கறதுல எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. வாங்கோ காணொலிக்குள்ள போவோம். இவன் பிறந்த நாளுக்கு நான் சமைத்த சாப்பாடு
பாஸ்தா லீட்ஸும் கேரட்டும் இறாலும் எல்லாம் போட்டு இப்படி கிளறது.
இது வந்து கத்தரிக்காய் பால் கறி,
நெத்தலி கருவாடும் வாழைக்காயும். கேமராக்கு வெளிச்சம் இல்லாமல் இருக்குது. ஆனால் இன்ஸ்டா போட்டில் செய்த பிரியாணி எப்படி இருக்குது? நான் சிக்கனும் போட்டேன். நான் கொஞ்சம் உருளைக்கிழங்கு இருந்தது, அதையும் வெட்டி போட்டு விட்டேன். பிரியாணியோட பிரியாணியாக உருளைக்கிழங்கும் சேர்ந்து அவிஞ்சு இருக்குது. ஆனால் நல்ல வடிவாக குழையாமல் வந்திருக்கு அரிசி. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. நான் கேமராவில் என்ன மாதிரி இருக்கோ தெரியல, ஆனால் நேரில் நல்லா இருக்குது. லொக்கேஷன் மாறிட்டுது. தம்பியவையா நான் வந்து அவைண்ட பர்த்டேண்டு எங்கட வீட்டை வர சொன்னேன். நான் அவன் வந்து சினோவாம் இங்கே இனிஸ்வில்லையாண்டு வரையில்லையாண்டு சொல்லிட்டினான். அதால் நான் சமைச்சு கொண்டு இப்போ நான் அங்கே போகிறேன், கடைசி தம்பி வீட்டை போகிறேன். இப்படித்தான் நிலைமை இருக்குது இங்கே இனிஸ்வில்லில். இன்றைக்கு சினோ வார்னிங் கொடுத்துருக்கிறேன்.
இந்த சினோ ஸ்டோமுக்குள்ள நாங்கள் நியூ மார்க்கெட் நோக்கி போய்கொண்டிருக்கிறோம்.
இருண்டு போயிட்டுது.
Sri Lankan chicken curry and kadai chicken.
இது வந்து நூடுல்ஸ் நான் நான் கொண்டு வந்தது. இது வந்து நெத்தலி சாப்பிட்டுட்டு நம்ம நினைக்கிறோம் கொஞ்சம். இது வந்து என்னது வெங்காயத்தில் சம்பல், வெங்காய சம்பல், சிக்கன் பிரியாணி. இது வந்து புட்டு, மற்ற சம்பள காண இல்லை சம்பல். இப்படியே சாப்பாடு. Happy birthday Dinesh.
Thank you.
ஹவிக்கு ஒரு ஹாயை சொல்லுங்க. வந்த உடனே சாப்பிட தொடங்கிட்டார். பாட்டி வந்து எங்கட வீட்டை நடக்க வேண்டிய பாட்டி தம்பி வீட்டை மாறினதால வீட்டின் ஓனர் தான் நகலியா. அவ கேட்குறோம் எங்கே கரண்டி இருக்கண்டு. அதுதான் அவ கரண்டியை எடுத்து தாரா. ஏனென்று சொன்னால் இங்கே மச்ச கரண்டி மரக்கறி கரண்டி என்றெல்லாம் இருக்குது, அதை பார்த்து எடுக்க வேணும்.
என்ன சொல்லு?
மைக்ரோவேவ் பண்ணிட்டு பேருந்து சம்பளம் போடலாம்.
You take it out. Here.
இல்லை, சத்தம் கூடி போச்சு. அதால் நான் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுட்டு புறா எடுக்க போகிறேன். Hola nuts.
But then he changed the story saying that No, no, no. He wants to transfer.
Cake also said Dilip and Dinesh.
No, no, Naveen went the cake.
And Naveen's cake also said Okay, can you check?
Naveen went the
To take the சாப்பாடு.
தம்பி வீட்டை இந்த கலர் தீமில் தான் இந்த முறை கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சிருக்கணும். நல்ல வடிவாக இருக்குது.
காப்பு இந்த தம்பி இந்த பிள்ளைகளுக்கு வாங்கி கொண்டு வந்துருக்கிறான். ஆமாம், இந்தியாவில் இருந்து. என்ன மற்றதை காட்டுங்க. மற்றது தானே எனக்கு கொஞ்சம் நல்லா துணிப்பாக இருக்குது. பியூட்டிஃபுல் காப்பு. ஆமாம், இந்தியாவில இருந்து வாங்கி கொண்டு வந்து.
இப்படி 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 ஆட்ட விட்டு வச்சிருக்கிறான்.
You need to nap in the middle of the day. And so do I. I need my nap too.
கை கூப்பிடுறாவ?
Pudding, pudding. Wow, look at I made this pudding. Strawberry எல்லாம் போட்டு புடிங் செய்தனா நல்லா இருக்குல்ல? வெட்டி போட்டு எல்லாரும் கொடுக்க போறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்தா எப்படி இருக்கு புடிங்? வடிவா இருக்கு. டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறேன்.
உங்களால் இந்த புடிங்க சாப்பிட முடியாட்டிலும் பார்க்க முடியுமென்று எனக்கு தெரியும். அதால் பார்க்குறதுக்கு நல்ல வடிவாக இருக்குல்ல, வடிவாக இருக்குன்னு அட்லீஸ்ட் சும்மா இருந்தாலும் சொல்லுங்க.
நீங்கள் அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு பார்ட் டூக்கு தான் வரணும். Part two part two Christmas day launch பண்றோம்.
After.
Yeah, come after part டூல தான் கிறிஸ்மஸ் டே.
Happy birthday to you.
நேத்து நாங்க மாலை கேட்க
ஆ, தெரியும், ஆ, தெரியும்.
எத்தனை வயது வந்தாலும் எனக்கு என்னவோ என்னுடைய தம்பியை வந்து சின்ன பிள்ளைகள் மாதிரியே நான் ட்ரீட் பண்ணுறது வழமை. இன்னும் அந்த வந்த உடனேயே எனக்கு ஒரு அவன் அவன் சாப்பிடணும், அது செய்யணும், இது செய்யணும்ன்ட்டு எனக்கு கொஞ்சம் ஓவர் ஹைப் ஓவர் எக்ஸைட்டிங் ஆகிருவேன் அவைய கண்ட உடனே. இருவருக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆமா.
யாரு யாராவது சைனீஸ் யாராவது கேட்க மாட்டீங்கன்னா சைனீஸ் ஃபுட் சாப்பிடலாம்.
Save us, save us, save us. I made these. Which one? Here you go.
Wow. So nice. First time seeing this.
I know, I know.
That's so cool. I like the customization. It says
See that mine, mine.
திலீபன் திலீபன் கஸ்டமரை காட்டு முன்னுக்கு மாலை டெக்கரேட் பண்ணா புல்லாம்பூ வைப்பேன். முன்னுக்கு படம்
வீடு வீடு இந்த it's a house.
இங்க உண்டு. ஆ house.
ஆனா Honest Realtors logo. The logo மாதிரி கிடக்கு.
No.
Like a logo.
No, it's not a logo.
It is the Honest Realtors.
Oh wow.
Oh, nice.
Yeah.
How did you do it?
Malavi.
Um,
No, I didn't make the ornament. I, just decorated bag.
I, I made the ornament. I made the ornament.
How did
How did you make it?
Yeah, I At school, uh, one of the teachers helped me out.
மெஷின்ல வெட்டி எடுத்தவன்.
But I don't. I want to keep the paper though.
Oh, nice.
Oh, இது ஸ்கூல்லயா செய்த நீ?
Yeah.
Alia.
I, I went, I went in like every day I break for like three days.
Nice.
It's a Christmas palm tree.
Okay.
Wait, did you see mine, Mama? For vacation.
அனிகாக்கு மட்டும் சொல்லி கொடுத்தா அனி அத்தீனாக்கு. You gave it to Athena too?
Yeah, yeah.
She was not happy about it.
அங்க மரத்தை மரத்துல போட்டிருக்கிறேன்.
Not happy. She's like, what is
She threw it. She threw it.
She was like, yucky, and then she threw it.
சரியா எங்கட சாமி I have a tree, but we didn't put it up this year. So we're gonna put இப்பொழுது The Honest Realtors ornament
நீ போட கொண்டாந்து.
How did the ornament?
நாங்கள் லேசா
Just rip it at the top and you put
Okay.
I
ஐயோ.
Hey, Angel. Sorry, sorry, mommy. Maybe it's another sign.
Still போய் பர்த்டே பார்ட்டி ஸ்டில் போய் கொண்டிருக்குது. களைச்சு விழுந்தாச்சு. இங்க நந்தியா நிக்கிறா. Hola Nandhiya.
Hola, I'm opening um, Malavi's gift.
Okay.
Wait, let me see. But I wanted to keep the wrapping. Why is anyone sitting in the middle?
தள்ளுங்க okay. இங்கல வாங்க மாலவி.
Why'd you?
Yeah, one chip. Yeah.
வெள்ளை காட்டுங்க அப்படியே நல்ல. நான் படம் எடுக்கல. யார் படம் எடுக்கிறது? நண்டு. ஓ my God. எல்லாரும் எல்லாரும் வெள்ளை காட்டி தான் படத்தை எடுங்கோ.
Wait, move on.
ஒரு நான் வீடியோ அமர்த்தி நான் தெரியா ரெக்கார்டை அமர்த்துவோம்.
No, wait.
Everybody took?
I don't know. Check. Okay, yeah.
நாம அவுட் எடுத்ததே.
Oh, நல்லா okay.
Can we eat it?
இதை எடுத்து
ஆலியா குட். ஆலியா கேக். நீ ஏன் ஷர்ட் இன் பண்ணல? பெரியப்பா மட்டும் தானா ஷர்ட் இன் பண்ணி இருக்கிறாரா? நீ போட இல்லையா உள்ளுக்கு?
Wish you a happy birthday, guys.
Thank you.
This year is going to be very good year. Mm, mm. Love you guys.
Love you too.
Free kiss from Nama. <laughs> Lucky you guys, huh? சும்மா போட்டு தாக்கட்டாம்.
பிளேட் பிளேட்
இப்ப தாக்கலாக்க டேக் அவுட்டா.
இல்ல, அந்த டேக் அவுட் பட்டிக்குள்ளேயே போட்டு விடுங்க. நீங்க அந்த மூசு தந்தீங்களே, மூசுக்குள்ள ஓட்டி விடுங்க வேண்டாம். பாட்டா ஓடி இப்போ எனக்கு வண்டியில ஓட்டி.
இது மா ஆ, அந்த பிளேட் எடுங்க கொண்டா.
Give me a big piece. Don't ration. Okay, we're rationing. Never mind.
No, it's
Give me the candle.
Candle, candle, candle.
Oh, thank you, Nama.
மற்ற பிளேட் எடுங்க எடுங்க எடுங்க. ஒரு ஆளுக்கு யாருக்கு அதை எடுத்து கூட கழுவி வைக்கணும் போய்.
Mama,
Madhavi.
Strawberry.
I'm right here.
Cheese cake.
இங்க வா.
Are you sure?
Video எடுக்கிற வேண்டாம் வாய்ப்பா.
வேண்டாம் இல்ல இல்ல.
ஒரு துண்டா தின்னுட்டு போவோமா என்ன?
இல்ல இல்ல இல்ல, சாம் ரெண்டாவது அடுத்ததை கண்டவா, அதான் அவ கண்டுட்டு ஓடி வர.
தின்னுட்டு போவான். சீஸ் கேக் என்ன?
Is it a
ஆ?
திராட்சை பழமா?
Strawberry.
No, grapes.
Oh, grape. திராட்சை பழம், திராட்சை பழம் grape.
Grapes. திராட்சை முந்திரிய மாமா தான்.
ஆ, இந்த பழம் உண்டு இந்த சீஸ் கேக்குக்குள்ள வந்தது. ஆனா என்ன பழம்னு தெரியாது எனக்கு.
That's
மஞ்சள் பழம் நல்லா இருக்குது. சின்ன தக்காளிக்காய் மாதிரி ஒரு பழம் உண்டு. இல்ல இல்ல, நாவல் பழம், நாவல் பழம் மாதிரி. ஆனா நாவல் பழம் இல்ல.
நாவல் இல்லையே, அது பர்பிள் கலர் இல்ல.
நாவல்பழம் இல்லையம்மா, என்னது இன்னொன்று இருக்குது அந்த.
ஆ, நாம அது தெரிஞ்ச அப்புறம் சொல்லுவா.
என்ன பழம்னு தெரியல. ஆனா உள்ளுக்கு இங்க விதை தக்காளி விதை மாதிரி இருக்கு. இனிக்குதானா?
தக்காளி பழம் சின்ன இருக்கேக்க எடுத்திருக்கணும்.
இல்ல, தக்காளி இல்ல.
அதை சீஸ் கேக்கு வச்சிருக்கணும்.
இல்ல, ஆனா இங்க ப்ளூபெர்ரி இருக்குது.
அது கேக்ல வைக்கல, கேக் செய்யல தவறி விழுந்துட்டு தக்காளி பழம் விழுந்து.
ஸ்ட்ராபெரி பழம் இருக்குது. மற்ற இதுக்கு என்ன பேர்?
Oh yeah.
Blackberry.
Blackberry, blackberry.
It says Pillai Thakkali.
பிள்ளை தக்காளி.
Yeah.
Baby tomato.
பிள்ளை தக்காளி.
இது பிளாக்பெர்ரி, இது ராஸ்பெர்ரி, எல்லா பழமும் இருக்குது. மற்றது இது வந்து
ப்ளூபெர்ரி.
நாவல் பழம் மாதிரி இருக்கா? நான் ப்ளூபெர்ரி, ப்ளூபெர்ரி. இதை கடிச்சா
ப்ளூவா வரும், வெள்ளையா வரும்.
இப்படித்தான் இருக்கு. இங்க இது வந்து ஸ்ட்ராபெரி, எல்லாருக்கும் தெரியும். ஸ்ட்ராபெரி பாதியா வெட்டி போட்டு கிளேஸ் ஊத்தி கிளேஸ் ஊத்தி இருக்கணும் மேல அந்த.
ஓகே, வெட்டன்.
அதான் வெட்டி அதுதான்.
விரும்பினாங்க சாப்பிடலாம்.
இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு மறக்காம இருக்கா அந்த லைக் பட்டனையும் தட்டி போட்டு சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி போட்டு தொடர்ந்து காணொலியை பாருங்க. என்னன்னு சொன்னா இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் லைக் பட்டனையும் நான் தட்ட சொல்ல இல்லையென்று எல்லாரும் எனக்கு சொல்லினோம். அதனால நான் உங்களுக்கு சொல்றேன். நான் நினைச்சேன் உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ன அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் லைக் பட்டனையும் தட்டணும், மற்றவையோட பகிர்ந்து கொள்ளணும் உங்களுக்கு தெரியும்னு நினைச்சேன். ஆனா தெரியாத போல இருக்கு. அதால எல்லாரும் சொல்லினோம் அதை சொல்ல சொல்லி அதால நான் சொல்றேன் உங்களுக்கு, தட்டுங்க தட்டுங்க கெரியா தட்டுங்கோ, சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் பட்டனையும் தட்டி போட்டு கொமெண்ட்ஸையும் பண்ணி போட்டு தொடர்ந்து பாருங்க காணொலியை.
தட்டுங்க தட்டுங்க. திலீபன் ஏதோ பாட்டு படிக்கிறார்.
ஓகே, பர்த்டே முடிஞ்சது, எல்லாரும் போ போயினாம்.
நீங்கள் இந்த அபியான் இந்த இது போட்டீங்க இப்போ பேபி இருக்கிறான், வாழ்த்துக்கள் அண்ணையாண்டு.
ஓ
நீங்கள் வாழ்த்துக்கள் அண்ணையாண்டு. நான் அதுக்கு கீழே போட்டேன் ரிலாக்ஸ் கற்பூரம் கொண்டு வாங்க சத்தியம் பண்ணுறேன். நீங்கள் நிற்கிற மாதிரி கொண்டு இல்லையா போட என்ன புத்துணர்வு கொண்டு போட்டிருக்கு, தப்பாக நினச்சிருக்கிறேன்னு போட்டு. அதில் நாங்கள் ஒருத்தரும் இல்லை தானே படத்தில், அவையில் தானே. தினேஷ் திலீபன் வேண்டாம் நீங்கள்.
ஓகே,
தினேஷ் திலீபன் இரண்டு பேருக்கும் இரண்டு இரட்டையர்களுக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Happy birthday, Dinesh Mama and Dilip Mama.
Malavi வந்து கிஃப்ட் ரேப் பண்றா அவன் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு எல்லாம்.
Happy birthday guys.
நாங்கள் சினோக்குள்ள வலிக்கிறோம், இங்கே ஓட முடியாது இன்றைக்கு. மெல்ல மெல்லமா நடந்து போனாலும் போகலாம் போல டக்குன்னு சொல்லுக்கு அப்படி கிடக்குது. சினோ கொட்டுது. இந்தா இப்படி இருக்கு வேதர் பாருங்க எப்படி இருக்கண்டு.
I know.
பதினஞ்சு நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு தான் காரை ஹீட் ஏற்றிட்டு தான் போக வேணும். பதினஞ்சு நிமிஷம் காணாத நினைக்கிறேன், அரை மணித்தியாலம் ஏற்றணும், அப்பதான் கார் ஃபுல்லாக ஹீட் ஆகும். எப்படி இருக்கான்னு பாருங்க. இந்தா சினோ எல்லாம் குவிச்சு விட்டு கிடக்கு. சி சினோ பாருங்க. இன்றைக்கு நான் குளிருக்க இந்த சினோ குளிருது எல்லா இடம் சினோ. எங்கட வீட்டடியில இங்க இது பிராக்ஃபோர்ட், எங்கட வீட்டடியில இன்னும் கூட குளிரும். நல்லா குளிரா இருக்க போகுது இன்றைக்கு. எல்லாரும் பர்த்டே பார்ட்டி முடிஞ்சு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆகுது. இப்பதான் நாங்க இறங்க போறோம்.
ஓகே, பாருங்க எப்படி இருக்குண்டு சினோவை.
என்னுடைய ட்வின்ஸ் பிரதர்ஸ் தினேஷ் டிலீவனுக்கு அஹ், பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு அழகான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.